ஜனாதிபதி இன்று அமெரிக்காவுக்கு விஜயம். தொழிலாளர் அமைச்சின் நடமாடும் சேவைகள் வாரம் இன்று யாழில் ஆரம்பம். மின்சார விநியோகம் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. சொத்துக்களை சமர்ப்பிக்காத முக்கியஸ்தர்களின் பட்டியலில் முன்னாள் தமிழ் அமைச்சர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளார். புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் அவர் உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்த உள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுக்கான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இணைந்து கொள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நடமாடும் சேவைகள் வாரம் இன்று ஆரம்பமாக உள்ளது. தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் இன்று காலை 9 மணிக்கு இதன் ஆரம்ப நிகழ்வு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறுகின்றது. இன்று ஆரம்பமாகும் திட்டத்துக்கு அமைய இந்த நடமாடும் சேவைகள் வாரத்தை நாடு முழுவதும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊழியர் சேமலாப நிதி உறுப்பினர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது, வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் மூலம் வேலைவாய்ப்புகளை வழங்குதல், சட்ட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் உள்ளிட்ட தொழிலாளர் அமைச்சகத்துக்கு சொந்தமான பல சேவைகளை இதன் மூலம் பெற முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி ஜனாதிபதியின் கட்டளைக்கு அமைய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் பிரிவு 2 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று அதில் கையெழுத்திட்டுள்ளார். சாதாரண பொது வாழ்க்கையை பராமரிப்பது அவசியம் என்பதையும் அந்த சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிலவரப்படி 2024ஆம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பட்டியலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த அரசு அதிகாரிகளில் ஒரு முன்னாள் அமைச்சர், 4 முன்னாள் மாகாண ஆளுநர்கள், 6 முன்னாள் ராயாங்க அமைச்சர்கள், 29 முன்னாள் தூதுவர்கள் மற்றும் 2 மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என குறிப்பிடப்படுகின்றது. முன்னாள் ஆளுநர்களான Marshal of the air force Roshan Gunathilaka, Senthil Thondaman, Naveen Dissanayake மற்றும் வில்லியம் கமகே ஆகியோர் குறித்த திகதிக்குள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ராயாங்க அமைச்சர்களான லொஹான் ரத்வத்தே, தாரக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோரும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் மிகவும் திட்டமிட்ட வகையில் இந்த நாட்டில் ஒரு கட்சி மட்டுமே அரசாங்கத்தை அமைத்து ஆட்சியை நடாத்தும் எண்ணக்கருவை முன்னெடுத்து வருகின்றது. மரண உதவி சங்கம், விவசாயிகள் சங்கம், மீனவர் சங்கம், இளைஞர் கழகம் முதல் மதஸ்தலங்களின் பரிபாலன சபை வரை அனைத்தையும் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க முயற்சித்து வருகின்றனர். சகல சமூக அமைப்புகளினதும் அதிகாரத்தை கட்டுப்பாட்டை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற முயற்சித்து வருகின்றனர். தற்போது சுயாதீன சிவில் பாதுகாப்பு குழுவுக்கு கூட அரசியல் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தில் இந்த முறை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இதனை தெரிவித்தார். மக்களின் பாதுகாப்புக்காக சிவில் பாதுகாப்பு குழுக்கள் நிறுவப்பட்டன. சகல கட்சிகளினது உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து இதில் வேலை செய்தனர். இன்று சிவில் பாதுகாப்பு குழுவுக்கான நியமன பட்டியல்களை JVP எம்பிக்களை நியமிக்கின்றன. கிராமத்தில் நல்லதொரு அமைப்பு இருந்தால் இது போன்ற நியாயமற்ற நியமனங்களை தடுக்க முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் நியாயமான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்ட இடத்தில் அரசாங்கத்தின் சூட்சும முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன என்றும் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்தார். எனவே நாம் அமைதியாக இருந்தால் அரசாங்கம் எல்லாவற்றையும் கைப்பற்றிவிடும். இந்த அடக்குமுறை திட்டத்துக்கு எதிராக நாம் ஒருங்கிணைந்து அணிதிரள வேண்டும். அது நடந்தால் தற்போதைய அரசாங்கம் எதிர்பார்க்கும் ஒற்றை கட்சி ஆட்சி என்ற எண்ணக்கருவை மக்களால் தோற்கடிக்க முடியும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய கிண்ணத்தொடரில் சூப்பர் 4 சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. துபாயில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 171 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் அணி சார்பில் ஷஹீப் அதிகபட்சமான 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் பின்னர் 172 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 18.5 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் அபிஷேக் சர்மா அதிகபட்சமாக 74 ஓட்டங்களை பெற்றிருந்தார். பந்து வீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பில் ஹாரிஸ் ரஹூப் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.